இந்திய விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக ஒரு ஜீவன் உயிர் பெற்றது. அதுதான் ஐயா நாராயணசாமி நாயுடு. சரியாக நூறாண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திலே விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக பிறந்த ஐயா நாராயணசாமி அவர்கள் இந்தியா முழுவதும் விவசாயிகளுக்கு, குறிப்பாக தமிழகத்திலே இலவச மின்சாரம் கிடைத்ததற்கும் கடன் தள்ளுபடி கிடைத்ததற்கும் விவசாய விளைபொருளுக்கு நியாயமான விலை வேண்டும், விவசாயிகளுக்கு பொருளாதார சுதந்திரம் வேண்டும் என்று போராடிய ஐயா நாராயணசாமியினுடைய நூறாவது பிறந்த நாள் விழா இன்று கிருஷ்ணகிரியிலே மூத்த தலைவர் மரியாதைக்குரிய மாரிசெட்டி அவர்கள் தலைமையிலே இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு கலந்து கொண்ட அனைத்து மக்களையும் வரவேற்கிறோம். இந்த நேரத்திலே மத்திய அரசு மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். உலகம் முழுவதும் உணவு பற்றாக்குறை, எட்நூறு கோடி மக்களிலே நானூறு கோடி மக்களுக்கு உணவில்லை. இந்த உணவை எவ்வளவு விலை கொடுத்து வேண்டுமென்றாலும் வாங்குவதற்கு உலக நாடுகள் நூற்றி எண்பத்தி ஆறு நாடுகள் தயாராக இருக்கின்றன. ஆனால் இந்த மோடி அரசு விவசாய விளைபொருளை ஏற்றுமதி செய்யாமல் வெறும் ஒரு சிலதை மட்டும் இறக்குமதி செய்து இந்திய விவசாயிகளை பஞ்சத்திலே ஆழ்த்துகிறார். மிக மிக அதிக அளவிலே உணவை உற்பத்தி பண்ண வைத்தவர் அவர்தான். தேர்தலிலே இரண்டு மடங்கு உற்பத்தி பெருக்கம், மூன்று மடங்கு விலை என்று சவடால் விட்டார். அந்த சவடால் ஒன்று கூட நிறைவேற்றப்படாமல் இந்திய விவசாயிகளை தற்கொலையிலிருந்து காப்பாற்ற இன்னும் அதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதனால் தொடர்ந்து தற்கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த தற்கொலையை நிறுத்த வேண்டும். விவசாயிகளுடைய விளைபொருளை உலக தரத்திற்கு விற்க வேண்டும். இன்று உலக தரம் என்றால் ஐம்பது மடங்கு இந்தியாவை விட விலை உயர்ந்து விற்கிறது. எந்த நாட்டிலும் விவசாயம் பண்றதில்லை இந்தியாவை தவிர. ஆனால் இந்தியாவிலே படு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி விலை இல்லாமல் கடன் கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தற்கொலையை நிறுத்த வேண்டும். இந்திய விவசாயிகளை பொருள் பொருளாதாரத்திலே உயர்த்த வேண்டும் என்றால் நேரடியாக மத்திய அரசு இந்திய உணவுப் பொருளை தனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு மீதி அளவும் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தால் இந்திய விவசாயிகள் கடன் தள்ளுபடி கேட்க மாட்டார்கள், இலவச மின்சாரம் கேட்க மாட்டார்கள், உற்பத்தி மானியம் கேட்க மாட்டார்கள். அத்தனையும் பல கோடி ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வருகின்ற அளவுக்கு உணவு உற்பத்தியை இந்திய விவசாயிகள் பெருக்கிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இது மத்திய அரசினுடைய கவனத்திற்கு சென்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கும் போது முப்பது கோடி மக்களுக்கு உணவில்லை. இன்று நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இரண்டு ஆண்டுகள் மழை இல்லை என்றாலும் உணவு கொடுக்க முடியும் என்று மார்த்தட்டுகின்றது மத்திய அரசு என்றால் அவங்க பிரதமரும் அமைச்சர்களும் எம்பிக்களுமா விவசாயம் செய்தார்கள். எங்களை மாதிரி அடித்தட்டு மக்கள் தான் விவசாயம் செய்து உணவு உற்பத்தியை பெருக்கியிருக்கின்றோம். ஆகவே எங்களை காலில் போட்டு மிதிக்காமல், எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்தை அளிக்காமல் நாங்கள் உயிரோடு இருந்தால்தான் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும் என்பதை நினைவிலே கொண்டு ஒவ்வொரு விவசாயிகளையும் கோட்டீஸ்வரராக்குவதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்குங்கள். நீங்கள் வருஷம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எந்த விவசாயியும் வளர போறதில்ல, வாழ போறதில்ல. புரிந்து கொள்ளுங்கள். விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்கள் உற்பத்தி பண்ண பொருளுக்கு விலை கொடுங்கள், ஏற்றுமதி செய்யுங்கள், உலகத்தரத்திற்கு இந்திய உணவையும் கொண்டு வாருங்கள் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் இன்று இந்த பேரணி பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.